ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Kannappaன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். பெரிய பெரிய ஃபேமஸ் ஆக்டர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதுனாலேயே இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். இது ஒரு pan Indian movie. Mukesh Kumar Singh தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. எம் மோகன் பாபு இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. விஷ்ணு மஞ்சு, மோகன் பாபு, Prabhas, Mohanlal, AkshayKumar, SarathKumar, kajalaggarwal, Arpit Ranka, Brahmanandam, சப்தகிரின்னு ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே இந்த படத்தில் இருக்கு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். கண்ணப்ப நாயனாரோட கதை நிறைய பேருக்கு தெரியும். அவரோட வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை தான் இந்த படத்தோட கதையா எடுத்திருக்காங்க. கண்ணப்பரோட உண்மையான பேர் திண்ணன். இவரோட சின்ன வயசுல நடந்த ஒரு விஷயத்தினால கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கையே மொத்தமா போயிடும். அப்பதான் காட்டுக்கு நடுவுல அமைதியா இருக்கிற ஒரு சிவலிங்கத்தை பாக்குறாரு. ஆரம்பத்துல கடவுள் மேல நம்பிக்கை இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சமா இவரோட மனசு மாறுது. அந்த சிவலிங்கத்துக்கு தினமும் பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்னதான் பூஜை பண்ண தெரியலனாலும் திண்ணனுக்கு எது சரின்னு தோணுதோ அதை நெய்வேத்தியமா படைச்சு மனசார பூஜை பண்ணி வழிபட ஆரம்பிக்கிறாரு. இவரு வேடவன் குலத்துல இருந்து வந்ததுனால இவரு வேட்டையாடுற மிருகத்தோட மாமிசத்தை தான் சிவனுக்கு நெய்வேத்தியமா படைக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல திண்ணனோட பக்தியை சோதிக்கிறாரு சிவபெருமான். இதுக்கடுத்து என்ன நடக்குது, திண்ணன் எப்படி கண்ணப்ப நாயனார் ஆனாருன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. கண்ணப்ப நாயனாரோட பக்தி படலத்தை கதையா கொண்டு வந்ததுக்கே இந்த படத்தோட டீமுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். விஷ்ணு மஞ்சு தான் கண்ணப்பரா நடிச்சிருக்காரு. இவரோட பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரி எல்லாமே சூப்பரா இருந்ததுன்னு சொல்லலாம். கண்ணப்பரா ஒரு சாலிடான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. இவர் லென்த்தியா ஒரு டயலாக் பேசுவாரு, அதை ஒரே ஷாட்ல எடுத்திருக்காங்க. அதை பார்க்கும்போதே விஷ்ணு மஞ்சு இந்த கேரக்டருக்கு எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காருன்னு தெரியுது. பிரபாஸ் தான் ருத்ராவா நடிச்சிருக்காரு. இவர் செகண்ட் ஹாஃப்ல ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல்ல நடிச்சிருக்காரு. விஷ்ணு மஞ்சு அப்புறம் மோகன் பாபு கூட இவர் இருக்கிற சீன்ஸ் எல்லாமே ரசிக்கிற விதமா அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் சீன்ஸ்ல வர அக்ஷய்குமார், காஜல் அகர்வாலோட சீன்ஸ் கம்மியா இருந்தாலும் இவங்களோட பிரசன்ஸ் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமானதா இருந்ததுன்னு சொல்லலாம். பிரீத்தி முகுந்தன் தான் திண்ணனோட மனைவியா நடிச்சிருக்காங்க. இவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் நேச்சுரலா இருந்தது. சரத்குமார் தான் திண்ணனோட அப்பாவா நடிச்சிருக்காரு. இவரோட பெர்ஃபார்மன்ஸ் நம்ம மனசுல நிக்கிற மாதிரி அமைஞ்சிருந்ததுன்னே சொல்லலாம். மோகன்லாலும் ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல்ல தான் பண்ணியிருக்காரு. இன்டர்வெல்க்கு முன்னாடி விஷ்ணு மஞ்சுவோட இவர் வர எல்லா சீன்ஸுமே பக்காவா இருக்கும்.
கண்ணப்பர் வேடவன் குலம்னு தெரியும். அதோட அவரும் அவரோட குடும்பம் அவரோட மக்கள் எல்லாருமே காட்டுக்குள்ளே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த காடு ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கணுன்றதுக்காக நியூசிலாந்தில் இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே போய் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதனால் படம் பார்க்கும்போது விஷுவலாக அவ்வளோ அழகாக பச்சை பசேல்னு சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலாம். டைரக்டர் முகேஷ் குமார் சிங் இந்த படத்தில் நடிச்சிருக்க கேரக்டர்ஸோட எமோஷ்னல் சீக்வன்சஸாக இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவாலிட்டியாக இருக்கட்டும், இதை ரெண்டுமே ரொம்ப அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. டயலாக்ஸ் எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக இருந்தது. இந்த படத்துக்கு பக்க பலமாக இருக்கிறது ஷெல்டன் சாவோட சினிமாட்டோகிராஃபி தான். விஷுவலாக இந்த படம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அப்பீலிங்காக இருந்தது. ஸ்டீஃபன் தேவசி தான் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர். இவரோட பிஜிஎம் அண்ட் சாங் ரெண்டுமே இந்த படத்துக்கு சூப்பராக செட் ஆயிருந்தது. இருந்தாலும் ரொமான்டிக் சாங்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த படத்தில் யூஸ் பண்ண விஎஃப்எக்ஸும் நல்லா இருந்தது. ஆந்தனியோட எடிட்டிங் ஒர்க்கும் டாப் நாச்சில் இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு தூய்மையான பக்திக்கு கடவுள் எப்பவுமே துணை நிற்பாருன்ற வாக்கியத்துக்கு ஆதாரமே கண்ணப்ப நாயனார் தான். ஒரு பக்கா டிவோஷனல் படம் தான் இது. இந்த படத்தோட விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே இந்த படத்தை தியேட்டரில் பார்க்கலாம். அதனால் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.